பற்றி எரியும் Bangladesh பெரும் கலவரம். கொல்லப்பட்ட இந்திய விரோதி sharifismanhadi, இதனால் ஏற்படும் விளைவுகள் என்ன? இந்தியாவிற்கு என்ன பிரச்சனை? desiyapaarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. Bangladesh ன்றது ஈஸ்ட் பாகிஸ்தானா இந்தியாவிலிருந்து பிரிக்கப்பட்டது. பிறகு Bangladesh ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் தனி நாடாச்சு. காரணம், பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அங்கே ரெண்டு பஞ்சாப் சிந்து அரசியல்வாதிகள் தான். அந்த பஞ்சாப் அரசியல்வாதிகள் ஆதிக்கம் தான் அதிகம், சிந்து அரசியல்வாதிகள் கூட கிடையாது. அங்கே உருது தான் மொழி. இப்போ சிந்து கூட அங்கே தனியாக பிரியணுன்றாங்க, பலூச்சிஸ்தான் தனியாக பிரியணும், பலூச்சிஸ்தான் நேஷ்னல் ஆர்மி போன்ற பல அமைப்புகள் இப்போ அங்கே இருக்குது. ஏன் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரே இப்போ பிரியணுன்றாங்க. அந்த மாதிரி தான் பாகிஸ்தான் அரசியல். அவர்களுடைய உருது மொழி அரசியல் காரணமாக Bangladesh பிரிய வேண்டிய சூழல் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இனப்படுகொலையெல்லாம் நடந்தது. யாஹயா கான் தான் பாகிஸ்தான் தலைவராக இருந்தார். அந்த சூழலில் ஏற்பட்ட பிரச்சனைகளில் பாகிஸ்தான் தனியாக பிரிந்தது அனைவருக்கும் தெரியும். பாகிஸ்தான்லேருந்து Bangladesh பிரிந்தது. india அதுக்கு முக்தி வாகினி மற்றும் இந்திய படையெல்லாம் தாக்கா பிடிச்சி ப பல விதத்தில் உதவித்து தொண்ணூற்றி ஓராயிரம் பேருக்கு Bangladesh இல் பாகிஸ்தான் படை வீரர்கள் கைது செய்யப்பட்டார்கள். பிறகு பாகிஸ்தானில் அவாமி லீக் வந்து india ஆதரவாக இருந்தது. Bangladesh நேஷ்னலிஸ்ட் பார்ட்டி கலிதாசியா அவங்க ரெண்டு தடவை பிரதமராக இருந்தவங்க, அவங்க இந்தியாவுக்கு எதிராக இருந்தாங்க. பிறகு அவாமி லீக் தொடர்ச்சியாக ஜெயிச்சு shaikhhasina மூணாவது தடவை பிரதமராக இருக்கும்போது இந்த உஸ்மான் ஹாதி தலைமையில் பெரிய அளவில் கலவரங்கள்லாம் ஏற்பட்டு அவங்களே நாடை விட்டு ஓட வேண்டிய சூழல் இருந்தது. இந்த உஸ்மான் ஹாதி ஏற்கனவே அனைத்து கட்சிகளையும் விட்டு தான் தான் பெரிய லீடராக வரணும்னு நினைத்தவர். முப்பத்தி ரெண்டு வயது. அவருடைய போராட்டத்தின் காரணமாக தான் mohammedyunus வந்தாங்க. அப்புறம் முகமது உஸ்மான் ஷெரீஃப் உஸ்மான் இந்திய மேப்பெல்லாம் வேறு மாதிரி மாற்றி Bangladesh கிரேட்டர் Bangladesh ன்ற மாதிரி பண்ணிவிட்டு இந்திய விரோதமாக தீவிரமாக பேசியிருந்தாங்க. இப்போ நேற்று கொல்லப்பட்டு இப்போ Bangladesh இல் கலவரம். ஃபஸ்ட்டு அங்கே தேர்தல் நடக்கணும், தேர்தல் நடக்குமா தெரில. முகமது யூனுஸை பொறுத்த வரைக்கும் எப்படியாச்சும் தான் அப்படியே அட்வைசர் ஆஃப் கவர்மெண்ட்டாக இருந்துட்டு அதே பதவியில் இருக்கணும்னு தான் நினைப்பார். பதவி விட்டு வர யாருக்கு தான் தோணும். ஆனால் இவர் பெரிய அரசியல்வாதியாக வந்திருக்க வேண்டியவர். பட் தீவிர கருத்துக்கள், பல விஷயங்கள், தீவிரமான அடிப்படைவாதம் போன்ற விஷயங்களால் மற்ற கட்சிகளுக்கு எரிச்சல் ஆகிருக்கலாம். இல்லை இந்திய உளவுத்துறைலாம் இப்போதைக்கு தலையிடாது. ஏன்னா அந்த பிரச்சனைலாம் இப்போ தேவையில்லாத விஷயம். மற்ற கட்சிகளுடைய பிரச்சனைகளாலே இவர் கொல்லப்பட்டிருக்கலாம். துரந்தர் மாதிரிலாம் நம்ம எதுவும் எதிர்பார்க்க தேவையில்லை. என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். ஆனால் ஒரு பக்கம் பாகிஸ்தான் இந்திய விரோதமாக இருக்க, தற்போது Bangladesh உம் இந்திய விரோதமாக தான் இருக்குது. பட் அவர்களுடைய பொருளாதாரம், இராணுவத்தை பார்க்கும்போது நமக்கு பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. இவங்கள் இருவருக்கும் ஆயுத சப்ளை விற்பனைக்கு தான் கொடுக்கறது ப துருக்கி போன்ற நாடுகள் தான். அனைத்தும் சமாளிக்கும் india என்பது தான் நம் எண்ணம். பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. Indian diplomatic moves will be watchful but not take any action. அந்த மாதிரி தான் இருக்கும். மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.